அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, T N P S C தரப்புலேருந்து சிலபஸ் அப்டேட் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த சிலபஸ் அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். கொஞ்சம் பொறுமையாக இந்த வீடியோவை லாஸ்ட் வர வந்து கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தெளிவு வந்து கிடைக்கும். சரியா? என்ன விஷயம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நம்ம T N P S C already சொல்லியிருந்தாங்க. அதாவது group two two A group two interview போஸ்ட்டுக்கு தனி மெயின்ஸ் நாங்கள் வந்து நடத்த போகிறோம், குரூப் டூ நான் இன்டர்வியூக்கு தனி மெயின்ஸ் வந்து நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது குரூப் டூ இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு தனியாக, அதாவது டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் வந்து எப்பயும் போல் வந்து நடத்த போகிறோம். டூ ஏ நான் இன்டர்வியூக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்ஜெக்டிவ் டைப்பில், அதாவது இப்போ நம்ம குரூப் ஃபோரில் எழுதணும் இல்லையா, அந்த மாதிரி வந்து மெயின்ஸ் வந்து வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் ப்ரிலிமினரி ரெண்டுக்குமே வந்து சேம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரியா? இப்போ இதற்கான சிலபஸை அப்டேட் பண்ணியிருக்காங்க ரெண்டையுமே. அதாவது இதுக்கு முன்னால் குரூப் டூ இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு ஒரு சிலபஸ் இருந்துச்சு இல்லையா, அதை அப்டேட் பண்ணிட்டாங்க. சரியா? எக்ஸ்ட்ராவாக நிறையா கொடுத்துருக்காங்க. டூ ஏக்கு தனியாக சிலபஸ் வந்து மெயின்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரியா? ஃபஸ்ட்டு நம்மளுக்கு வந்து டூ ஏ வந்து பார்த்துடலாம். டூ ஏ பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, மொத்தம் இரநூறு கேள்விகள் வந்து கேட்க போகிறாங்கப்பா. சரியா? அதாவது நீங்கள் ப்ரிலிமினரி எழுதிடுவீங்க, ப்ரிலிமினரியில் இரநூறு கேள்வி எப்பயும் போல் இருக்கும். ஜென்ரல் தமிழ், அடுத்து ஜென்ரல் ஸ்டடீஸு, ஆப்டிடியூட் அப்படின்னு சொல்லிட்டு அது எழுதிடுவீங்க. அதுக்கப்புறம் மெயின்ஸ் வந்து வரும் இல்லையா, அந்த மெயின்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மார்க் முத கொண்டு கொடுத்துட்டாங்க. சரியா? இப்போ மெயின்ஸ் இதில் வந்து எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஜென்ரல் ஸ்டடீஸ்லேருந்து நூறு கேள்விகள். சரியா? குரூப் டூ ஏக்கு, group two A நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு மெயின்ஸுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸுக்கு நூறு கேள்விகள் இந்த கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஜென்ரல் ஸ்டடீஸுக்கு நூறு கேள்விகள் கொடுத்துருக்காங்களா, அதுக்கு ஒரு சிலபஸ் கொடுத்துருக்காங்க. மொத்தம் எத்தனை கொடுத்துருக்காங்க அப்படின்னா பாருங்கள், யூனிட் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, அஞ்சு டாபிக், அதாவது நூறு கேள்விகள் அஞ்சு டாப்பிக்லேருந்து கொடுத்துருக்காங்க. சரியா? ஓகே. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்ட் பியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள், ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பது கேள்விகள், நூறு ஜிஎஸ்ஸு, நாற்பது aptitude, general intelligence and ரீசனிங் reasoning aptitude நாற்பது. அடுத்து தமிழில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுபது கேள்விகள். டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூறு கேள்விகள் வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா நம்மளுக்கு கேள்வியாக வந்து கேட்க போகிறாங்க. சரியா? மொத்தம் எத்தனை கேள்வி? இரநூறு கேள்விகள். இதில் நீங்கள் ஜென்ரல் தமிழ் அப்படிங்கிறது ரொம்ப எளிமையாக வந்து கொடுத்துட்டாங்கப்பா. பாருங்கள், ஜென்ரல் தமிழுக்குரிய சிலபஸ் வந்து பாருங்களேன், அறுபது கேள்வி கேட்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எளிமையாக கொடுத்துட்டாங்க. அதாவது நம்மளுக்கு இப்போ இலக்கணத்தில் இருக்கிற அந்த டாப்பிக்கை அப்படியே வந்து கொடுத்துட்டாங்க. டோட்டலாக இருபத்தோரு டாபிக் இருக்குது. இந்த எல்லா டாப்பிக்குமே ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். ஸோ இதுக்கு வந்து படிக்கணும் அப்படின்னு கூட அவசியம் வந்து கிடையாது. இதில் எதை நீங்கள் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னா இலக்கண குறிப்பு மட்டும்தான் நீங்கள் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். மற்ற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையான ஒன்று. அடுத்து இந்த புகழ்பெற்ற நூல் நூலாசிரியரை படிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் அறுபது கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா அறுபதுக்கு அறுபதும் அடிக்கலாம். இந்த விஷயத்தில். சரியா? அறுபதுக்கு அறுபது அடிக்கலாம். ஓகே, இப்போ அடுத்து வந்து பாருங்கள், நாற்பது கேள்விகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்டிடியூட்லேருந்து, அதாவது ரீசனிங்லேருந்து அதுக்கு ஒரு இருபத்தேழு தலைப்பில் வந்து கொடுத்துட்டாங்கப்பா. அவன் சிலபஸை அப்படியே கொடுத்துட்டான், எழு இருபத்தேழு ட தலைப்பு. ஆனால் இதுக்கு முன்னால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஆப்டிடியூட், அதாவது மேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து தனியாகவே கொடுப்பாங்க. இப்போ இவங்க இப்போ சார் ஆப்டிடியூட் மேக்ஸ் ஒன்று தானே அப்படின்னு கேட்கலாம். ஸோ மேக்ஸில் ரெண்டு இருக்குது, ஒன்று ஆப்டிடியூடு, இன்னொன்று ரீசனிங்கு. சரியா? பாருங்கள், இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீசனிங் மட்டும் அதிகமாக வந்து கொடுக்குறாங்கப்பா. ரீசனிங், சரியா? ரீசனிங் அப்படின்னா நம்ம மைண்டு வந்து நல்லா வேலை பார்க்கணும். சரியா? மனப்பாடம் பண்ண முடியாது, மைண்டு வந்து இருந்தால் தான் இந்த ரீசனிங் வந்து போட முடியும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சி எஸ்எஸ்சியில் இருக்கிற டாபிக்ஸ் அனைத்துமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எஸ்எஸ்சியில் இருக்கிற டாபிக்ஸ். ஸோ அப்படியே வந்து கொடுத்துட்டாங்க. ஆனால் எளிமையான ஒன்று தான். உங்களுக்கு ட்ரிக்ஸ் தெரிஞ்சு போச்சு அப்படின்னா ரீசனிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப எளிமை தான். சரியா? இதுலேருந்து எத்தனை கேள்வி கேட்குறாங்க? நாற்பது கேள்வி வந்து கேட்குறாங்க. நாற்பது கண்டிப்பாக நாற்பது அடிக்கலாம். சரியா? அட்லீஸ்ட் முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒம்பது அசால்ட்டாக வந்து அடிக்கலாம்ப்பா இந்த பார்ட் பியில். சரி, ஓகே, நம்மளுக்கு மெயின் கண்டென்ட்டுக்கு வந்து வருவோம். ஸோ மெயின் கண்டென்ட் என்ன அப்படின்னா இந்த இருக்கு நூறு கேள்வி இருக்கு இல்லையா, இதுதான்ப்பா மெயின் கண்டென்ட். மெயின் கண்டென்ட் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், எல்லாமே சிங்கிள் பேப்பரில் தான் நம்ம வந்து கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட்டு யூனிட்டாக என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா modern history of Tamil Nadu, Tamil Nadu society, culture and heritage. நம்மளுக்கு இதுக்கு முன்னால் யூனிட் எட்டு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அது அப்படியே இங்கே வந்து கொடுத்துட்டாங்க. நம்மளுக்கு சிலபஸ் முதற்கொண்டு எல்லாமே கொடுத்துட்டாங்க. Advent of Europeans, Portuguese, Dutch, அதாவது ஐரோப்பியர்களோட வருகை வந்து கொடுத்துருக்காங்க. சரியா? ஆங்கில மைசூர் போர் வந்து கொடுத்துருக்காங்க, ஆங்கில மராத்தா வார் கொடுத்துருக்காங்க. சரியா? பாலிக்கார் பாளையக்கார புரட்சி வந்து கொடுத்துருக்காங்க, வேலூர் புரட்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழ்நாடு சம்மந்தமாக இருக்கிற எல்லாமே நீங்கள் வந்து இதில் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். சிலபஸை தெளிவாக வந்து கொடுத்துட்டாங்கப்பா. சரியா? சிலபஸ் என்ன பண்ணிட்டாங்க, ரொம்ப தெளிவாக கொடுத்துட்டாங்க. அக்கு வேறு ஆணு வேறு நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் படிக்கலாம். ஏன்னா சிலபஸ் ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்துட்டு நீங்கள் வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கு எங்கே இருக்குது, வெளியே எங்கெங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு எடுத்து செமையாக வந்து படிச்சிடலாம். சரியா? இது ஃபஸ்ட் யூனிட்லேருந்து எத்தனை கேள்வி கேட்க போகிறாங்க? இருபது கேள்வி வந்து கேட்க போகிறாங்க. அப்போ யூனிட் ஒன்னில் இருபது கேள்வி, அதாவது தமிழ்நாடு சொசைட்டிலேருந்து இருபது கேள்வி. அடுத்து யூனிட் டூ என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள், administration of states with reference to Tamil Nadu. So Tamil Nadu அட்மினிஸ்ட்ரேஷன்லேருந்து எத்தனை கேள்வி கேட்க போகிறாங்க? முப்பது கேள்வி கேட்க போகிறாங்கப்பா. சரியா? இதில் நம்மளுக்கு என்ன வரப்போகுது அப்படின்னா பாலிட்டி உள்ளே வந்து இன்க்ளூட் ஆயிரும். சரியா? பாலிட்டி உள்ளே வந்து இன்க்ளூட் ஆயிரும். பாருங்கள், constitution of India, preamble, philosophical features, salient features, இது எல்லாமே நம்மளுக்கு வந்து இருக்குது. பட் இதில் வந்து எக்ஸ்ட்ராவாக நீங்கள் டிகிரி ஸ்டாண்டர்டில் நீங்கள் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். சரியா? பாலிட்டி அப்படியே கொடுத்துருக்காங்க. இதில் நிறையா வந்து பார்த்திங்க அப்படின்னா லோக்கல் கவர்மெண்ட்ஸ் பற்றி தனித்தனியாக நாங்கள் என்ன கேட்க போகிறோம் அப்படிங்கிறத தெளிவாக கொடுத்தாங்க. Seventy three seventy four amendment நாங்கள் வந்து கேட்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ செவன்ட்டி த்ரீ செவன்ட்டி ஃபோரில் என்னென்னலாம் இருக்குன்னு சொல்லி பார்த்து ரொம்ப தெளிவாக பார்க்கணும். Tamil Nadu Panchayat act nineteen ninety four, கேட்க போகிறோன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ரொம்ப தெளிவாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். பாருங்கள், அட்மினிஸ்ட்ரேஷனில் இந்த இருக்குது பாருங்கள், இது அட்மினிஸ்ட்ரேஷன். அட்மினிஸ்ட்ரேஷனில் நம்ம தமிழ்நாடு செக்ரட்டரியேட்டு, சீஃப் செக்ரட்டரி எல்லாத்த பற்றியும், ரெவன்யூ பற்றி, தாசில்தார் பற்றி, பிடிஓ பற்றி, விஏஓ பற்றி பாருங்கள். விஏஓ முதற்கொண்டு சரியா என்ன இருக்குது அப்படின்னா இதில் வந்து இருக்குது. இதில் வந்து எத்தனை கேள்வி கேட்க போகிறாங்க? முப்பது கேள்விகள் கேட்க போகிறாங்க. ஸோ மெயின் கண்டென்ட் இதுதான், முப்பது கேள்வி. அடுத்து வந்து பாருங்கள், சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு கேள்வியிலேருந்து கேட்க போகிறாங்க. சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் மெஜாரிட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி தான் பா கொடுத்துருக்காங்க. சரியா? மெஜாரிட்டி என்ன கொடுத்துருக்காங்க? ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி. ஓகேவா? ஓகே, பாருங்கள், இந்த சயின்ஸ் அண்ட் டெக்கில் சிலபஸ் நிறையா கொடுத்துருக்காங்கப்பா. இதில் எத்தனை கேள்வி கேட்க போகிறாங்கன்னா வெறும் பதினஞ்சு கேள்வி தான் கேட்க போகிறாங்க. எத்தனை கேள்வி கேட்க போகிறாங்க? வெறும் பதினஞ்சு கேள்வி தான். ஓகேவா? ஆனால் சிலபஸ் கொஞ்சம் வித்தியாசமாக, அதாவது பயோடெக்னாலஜி பற்றி, சரியா, இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. பாலிமர்ஸ், கெமிக்கல், ஃபிசிக்ஸும் கெமிக்கலும் சாரி கெமிக்ஸும் சி சி சாரிப்பா கெமிஸ்ட்ரியும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கம்பைன் பண்ணி கொடுத்துருக்காங்கப்பா. சரியா? அதில் இது சம்மந்தமாக கரண்ட் அஃபேர்ஸ் கூட நாங்கள் வந்து கேட்போம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், கரண்ட் அஃபேர்ஸ் கூட நாங்கள் வந்து கேட்போம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ இதை நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். யூனிட் த்ரீ தான் இருக்கிறதுலே கொஞ்சம் பதினஞ்சு கேள்வி கேட்குறாங்கன்னா இது எங்கேருந்து கேட்பான்னு நம்மளுக்கு வந்து சொல்ல முடியாது. எலைசா பற்றிலாம் வந்து கொடுத்துருக்கான். ஓகே, நல்லது தான். சரியா? அடுத்து வந்து பாருங்கள், யூனிட் ஃபோர். யூனிட் ஃபோர் பொறுத்த வரைக்கும் Tamil Nadu economy and social issues in Tamil Nadu, அதாவது இருபது கொஸ்டின் வந்து கேட்க போகிறான். தமிழ்நாடு பொருளாதாரம் பற்றி கேட்குறான். சரியா? ஸோ அதில் சமூக விஷயங்கள், சோசியல் இஷ்யூஸ் பற்றி கேட்குறான். ஸோ தமிழ்நாடு சம்மந்தமான எல்லா பொருளாதாரத்தையும் நீ வந்து படிச்சிட்ட அப்படின்னா இதில் வந்து நீங்கள் வந்து மார்க் வந்து வாங்கலாம். சரியா? ஓகே. அடுத்து வந்து geography of Tamil Nadu, environment, biodiversity and disaster management in Tamil Nadu, இதில் வந்து பதினஞ்சு கேள்வி வந்து கேட்க போகிறான். சரியா? ஸோ அஞ்சாவது யூனிட்டு என்னது? தமிழ்நாடு ஜாகிரஃபி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழ்நாடு ஜாகிரஃபி கொஞ்சம் டெப்த்தா, சார் தமிழ்நாடு ஜாகிரஃபி டென்த்தில் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இல்லை. இதுலேயே தமிழ்நாடு ஜாகிரஃபியில் எங்கே வந்து பாருங்கள், Paris agreement, C O P twenty eight, C O P twenty eight இப்போ தான் நம்மளுக்கு வந்து நடந்துச்சு. சரியா? ஸோ பருவ காலநிலை பருவ மா மாற்ற மாநாடு. ஸோ இதை பற்றிலாம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டால் கேட்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம தெளிவாக வந்து படிச்சிடணும். தமிழ்நாடு ஜாகிரஃபி தானே சாரி அப்படின்ட்டு ஈஸியாக வந்து விட்டுறக்கூடாது. இதில் பயோடைவர்சிட்டி பற்றியும் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பற்றியும் அதிகமாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் படிக்கிற மாதிரி வந்துருக்கும். சரியா? ஓகே. இது சம்மந்தமாக கரண்ட் அஃபேர்ஸும் நாங்கள் வந்து கேட்போம் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ தனியாக கரண்ட் அஃபேர்ஸ் கொடுக்காம கரண்ட் அஃபேர்ஸும் இது சம்மந்தமாக நம்ம வந்து கேட்போம் அப்படின்ட்டாங்க. ஓகே. அடுத்து வந்து பாருங்கள், இதுலேயே மேஜர் ரிவர்ஸு, கிளைமேட்டு, டெம்பரேச்சரு எல்லாமே நம்மளுக்கு ஸ்கூல் புக்கில் இருக்குது. ஸ்கூல் புக் சாயிலு, ஸோ மண்ணை பற்றி படிக்கிறது, ஃபாரஸ்ட் பற்றி படிக்கிறது எல்லாமே வந்து இருக்குப்பா. ஓகேவா? மினரல்ஸ் பற்றி படிக்கிறது எல்லாமே இருக்குது, நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்குது. அதை நீங்கள் படித்தாலே போதுமானது. ஓகே, ஸ்கூல் புக் மட்டும் போதுமானது இல்லை, நான் வந்து உங்களுக்கு சோர்ஸ் வந்து சொல்கிறேன். சரியா? மொத்தம் அஞ்சு யூனிட்டு. ஸோ அஞ்சு யூனிட்லேருந்து நூறு கேள்விகள் வந்து கேட்க போகிறாங்க. இதுதான் குரூப் டூ ஏ நான் இன்டர்வியூக்குரிய சிலபஸ். சரியா? இரநூறு கேள்வி கேட்க போகிறாங்க. இரநூறு கேள்வியில் வந்து நூறு கேள்வி ஜெனரல் ஸ்டடீஸு, நாற்பது கேள்வி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீசனிங்கு, அறுபது கேள்வி தமிழ். சரியா? இதில் உங்களுக்கு என்ன எதில் செக் வைப்பாங்க அப்படின்னா தமிழ்லையும் ரீசனிங்லையும் ரொம்ப ஈஸியாக கேட்டுருவாங்க. இந்த நூறு கேள்வி இருக்கு இல்லையா, இதில் தான் உங்களுக்கு வந்து செக்கே வைப்பாங்க. கஷ்டமாக கேள்வி வைக்கிறது இந்த தலைப்பாக தான் இருக்கும். சரி, இப்போ நம்மளுக்கு குரூப் டூ இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதையும் நம்ம வந்து பார்த்துடலாம். சரியா? குரூப் டூ இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு இதுக்கு முன்னால் அஞ்சே அஞ்சு டாபிக் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பாருங்கள், ஏழு டாபிக் வந்து கொடுத்துருக்காங்க. சரியா? ஏழு டாபிக் என்னென்னு பார்க்கலாமா? First modern history. So modern ஹிஸ்ட்ரிலேருந்து அதுவும் வித் ரெஃபரன்ஸ் தமிழ்நாடு எவ்வளோ கேட்குறாங்க அப்படின்னா நாற்பது கேள்விகள் வந்து கேட்குறாங்க. நாற்பது கொஸ்டின். சரியா? தமிழ் சொசைட்டிலேருந்து முப்பது கேள்விகள் கேட்குறாங்க தமிழ் சொசைட்டிலேருந்து. சரியா? தமிழ் சொசைட்டி அப்படிங்கிறது நம்ம இப்போ யூனிட் எட்டு வந்து படித்தோம் இல்லையா, அதை அப்படியே நீங்கள் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். யூனிட் எட்டு அப்படியே படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? இப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு வரலாறு, தமிழ்நாடு வரலாறு அதாவது தமிழ்நாடு சுதந்திர போராட்ட வரலாறு இருக்கு இல்லையா, அது. ஓகேவா? அதில் யாரெல்லாம் இருந்தாங்களோ, இப்போ எக்ஸாம்பிளுக்கு வ உ சிதம்பரம் பிள்ளை இருந்தார், அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ராஜாஜி இருந்தார், ரைட்டாக, அம்புஜத்தம்மாள் இருந்தாங்க, ருக்மிணி லட்சுமி பதி இருந்தாங்க, சத்தியமூர்த்தி இருந்தாங்க, காமராஜர் இருந்தாங்க. இவங்களை பற்றி எல்லாமே தெளிவாக தெள்ள தெளிவாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். நாற்பது கேள்விகள் இந்த யூனிட் எட்டு, அதாவது நம்மளுக்கு ப்ரிலிமினரியில் சொல்கிற இந்த யூனிட் எட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ் சொசைட்டி பற்றி மு முப்பது கேள்விகள். இதுலேயும் திருக்குறள் வந்து வந்துருச்சு. ஸோ நீங்கள் வந்து திருக்குறள் படிக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே தான் கொடுத்துருக்காங்க, வேறு எதுவும் இல்லை. எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருக்காங்க. எக்ஸ்ட்ரா என்னென்ன அப்படின்னா பாருங்கள், நம்ம தமிழ்நாட்டோட கல்ச்சுரல்ஸ், அதாவது cultural folk dance, folk music, folk drama இதெல்லாம் வந்து கேட்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரியா? ஓகே. அடுத்து யூனிட் த்ரீல social issues in India with specific reference to Tamil Nadu ஐம்பது மார்க் வந்து கேட்க போகிறாங்க. பாருங்கள், ஐம்பது மார்க் எதில்? சோசியல் இஷ்யூஸ்லேருந்து. சரியா? இஷ்யூஸ்லேருந்து ஐம்பது மார்க். இது வந்து முழுக்க முழுக்க நம்ம உட்காந்து எழுதுகிற மாதிரி இருக்கும். சரியா? பாப்புலேஷன் பற்றி, அடுத்து நம்ம இதில் வந்து ஏதாவது திட்டங்கள் கொண்டு வராங்க அப்படின்னா சைல்டு லேபர் பற்றி, ரூரல் அர்பன் அதாவது கிராமப்புற விஷயங்கள் பற்றி ஸ்கீம்ஸ் வந்து கொண்டு வராங்க அப்படின்னா அதை ஃபுல்லாக படிக்கிற மாதிரி இருந்திருக்கும். சரியா? சிலபஸை நல்லா வந்து பார்க்கணும். அது சம்மந்தமான கரண்ட் அஃபேர்ஸும் நாம் வந்து கேட்போம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரியா? ஓகே. அடுத்து வந்து பாருங்கள், யூனிட் ஃபோரில் வந்து சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி டெவலப்மெண்ட், இதில் நாற்பது கேள்விகள் வந்து கேட்க போகிறாங்க. எத்தனை கேள்வி? நாற்பது கேள்வி வந்து கேட்க போகிறாங்க. ஆனால் சிலபஸை நம்ம கொஞ்சம் தரப்படுத்திருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சரியா? தரப்படுத்திருக்காங்க. ஓகே. அடுத்து கான்ஸ்டிடியூஷன். ஸோ கான்ஸ்டிடியூஷன் வந்து கிட்டத்தட்ட அறுபது கேள்விகள் கேட்க போகிறோம். சாரி, அறுபது கேள்விகளில் அறுபது மார்க்குக்கு வந்து கேட்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அறுபது மார்க்குக்கு, சாரிப்பா நான் மார்க்கத்தை தான் கேள்வி கேள்வின்னு சொல்லிட்டேன். இது எல்லாமே வந்து டிஸ்கிரிப்டிவில் எழுதுறது. குரூப் டூ இன்டர்வியூ போஸ்ட் வந்து டிஸ்கிரிப்டிவ் எழுதுறது. ஸோ அறுபது மார்க்குக்கு வந்து கேட்க போகிறாங்க கான்ஸ்டிடியூஷனில். அப்படியே நம்ம குரூப் டூ ஏக்கு என்ன பார்த்தோமோ அதை அதை விட எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள் வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்லாம் வந்து எக்ஸ்ட்ரா வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்து யூனிட் சிக்ஸு. யூனிட் சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜாகிரஃபி ஆஃப் இந்தியா. சரியா? ஜாகிரஃபி ஆஃப் இந்தியா பற்றி எத்தனை, கிட்டத்தட்ட நாற்பது மார்க் வந்து கேட்க போகிறாங்க. அடுத்து Indian economy with specific reference to Tamil Nadu, இதில் நாற்பது மார்க் வந்து கேட்க போகிறாங்க. சரியா? ஸோ மொத்தம் ஏழு யூனிட்டு, ஏழு யூனிட்லேருந்து முந்நூறு மதிப்பெண்களுக்கு கேள்விகள் வந்து கேட்க போகிறாங்க. ஓகேவா? இப்படி தான்ப்பா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பார்த்துட்டு என்னடா அது இந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு நினைக்க வேண்டாம். நீங்கள் சிலபஸை நீங்கள் டீகோட் பண்ணி படித்தாலே போதுமானது. கண்டிப்பாக இதில் வந்து கிளியர் பண்ணலாம். சரியா? ஓகே, உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.